அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்று வளர்பிறை sasti, அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி இந்த நாள் என்று மாலை 6 மணிக்கு இந்த ஒரு வழிபாடு செய்து பாருங்க. செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. முருகனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வழிபாடு மிகவும் எளிமையானதா. எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, முருகனுடைய படத்திற்கு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு ஒரு பித்தாளை செம்பு அல்லது காப்பர் செம்பு அல்லது கண்ணாடி டம்ளர், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் சொம்பு அளவு தண்ணீரும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பன்னீரும் நீங்கள் சேர்க்க வேண்டும். பன்னீர் கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா சந்தனம் சேர்க்க வேண்டும். மஞ்சள் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம், விபூதி கொஞ்சம். அடுத்து மிகவும் முக்கியமானது ஜாதிக்காய் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா ஜாதிக்காய் அதில் சேர்க்கணும். ஜாதிக்காய் இல்லாத பட்சத்தில் வந்து சுக்கு துண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அல்லது சுக்கு பொடி, ஜாதிக்காய் பொடி அல்லது சுக்கு பொடி, இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் கட்டாயமாக சேர்க்க வேண்டும். சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் துண்டு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு செவ்வரளி பூக்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. 6 வெற்றிலை அல்லது 2 வெற்றிலை போதும். இப்போ வந்து நம்ம சின்ன செம்பா இருக்குது அப்படின்னா 2 வெற்றிலை மட்டும் போதும். பெரிய செம்பா வச்சுருக்கிறீங்க அப்படின்னா 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த செம்பில் வந்து 2 வெற்றிலை நீங்கள் வச்சிடணும். அதாவது நம்ம கலசம் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, மாவிலை கொத்து வச்சு நம்ம கலசம் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே போல் மாவிலைக்கு பதிலாக நீங்கள் வந்து வெற்றிலையே வைக்க வேண்டும். ஏன்னா முருகனுக்கு உகந்தது வெற்றிலை தான். வெற்றிலை வைத்து 2 வெற்றிலை அல்லது 6 வெற்றிலை நீங்கள் வைத்துட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் கொஞ்சம் உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த செம்பில் வைக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு நான் இந்த மந்திரம் வந்து நான் கொடுக்குறேன், முருகனுடைய மந்திரம், காயத்ரி மந்திரம் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை வந்து 6 முறை சொல்லணும். உங்கள் உள்ளங்கைக்குள்ள செவ்வரளி பூக்கள் வைத்துட்டே நீங்கள் 6 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த செம்பில் வந்து அந்த பூக்களை வந்து வைக்கணும். அதாவது அந்த தண்ணீரில் வந்து வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி இந்த கலசம் வச்சிருக்கீங்க இல்லையா, அதாவது கிட்டத்தட்ட கலசம் மாதிரி தான், இல்லை நம்ம தேங்காய் மட்டும் வச்சிருக்க மாட்டோம். அதை அப்படியே எடுத்து முருகனுடைய படத்திற்கிட்ட முன்னாடி வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் நினைத்து பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா அது அப்படியே நிறைவேறும். உங்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த வழிபாடு. வளர்பிறை sasti என்று செய்யும்போது உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு நினைத்த மாதிரி பணமும் கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு செய்து பாருங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ 6 முறை உங்களால் காயத்ரி மந்திரம் சொல்ல முடியல அப்படின்னா ஓம் சரவணபவாய நமக, ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிறத 6 முறை சொல்லிட்டு தான் நீங்கள் அந்த பூக்களை வந்து அந்த செம்புக்குள்ளே வைக்க வேண்டும், அந்த தண்ணீரில். இப்போ வந்து அந்த மந்திரங்கள் சொல்வதனால முருகனை நம்ம எழுந்தருள செய்கிறோம். முருகனை அந்த நீரில் நம்ம இருக்க வைக்கிறோம். அதாவது அந்த செம்புல வந்து நம்ம இருக்க வைக்கும்போது நம்ம வேண்டுதல், நம்மளுடைய பிரார்த்தனை வந்து நிறைவேறும். ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த வழிபாடை செய்து பாருங்க. ரொம்ப நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்து இருக்கும். இந்த தண்ணீரை வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இரவு முழுவதும் அப்படியே வச்சிருங்க.
மறுநாள் காலையில் எடுத்து இந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு மிச்ச நீரை துளசி செடியில் நீங்கள் விட்டுறணும். அல்லது கால்படாத இடத்துல நீங்கள் வந்து இந்த தண்ணீரை வந்து ஊற்றிடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வழிபாடு செய்து பாருங்கள். வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் முருகனுக்கு பூஜை செய்வது ரொம்ப நல்லது. மந்திரங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லலாம், அப்படி இல்லைன்ற மூல மந்திரம் சொல்லலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், ஓம் சரவண பவய சொல்லலாம், ஓம் கார்த்திகேய நமக சொல்லலாம். நிறைய மந்திரங்கள் இருக்கிறதுல அதில் நம்ம வந்து நமக்கு என்ன முடியுதோ அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் சொல்ல சொல்ல நம்மளுடைய வழிபாட்டிற்கு ரொம்ப பவர் கிடைக்கும், ரொம்ப அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். மந்திரங்கள் சொல்லி முருகனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் வைக்கலாம். கல்கண்டு கூட நீங்கள் வைக்கலாம். பாலில் தேன் கலந்து வைப்பது முருகனுக்கு ரொம்ப சிறப்பானது. வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்பது ரொம்ப நல்லது. அல்லது பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ உங்களால் முடிந்ததை நீங்கள் பண்ணலாம். இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நம்மளால் என்ன முடியும், அந்த நேரத்துக்கு என்ன உங்களால் முடியுதோ அதை நீங்கள் வைத்தா கூட போதும். இப்போ உங்களுக்கு டைமே இல்லை, இப்போ நீங்கள் பூஜை பண்ணுறது கூட உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து சாம்பிராணி புகையை கொஞ்சம் காமிச்சிட்டு முருகனை வந்து ஒரு 5 நிமிடம் மனதார பிரார்த்தனை பண்ணால் கூட அந்த வழிபாட்டிற்கு பலன் அதிகம். நம்ம அன்போடு செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்குமே அதிக வலிமை உண்டு, அதிக பவர் உண்டு, அதிக சக்தி உண்டு. நம்ம வந்து உணர்ந்தால் நமக்கு அது புரியும். நம்ம முருகர் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதுமே நம்ம கூட தான் இருப்பார். நீங்கள் அவரை நினைத்து வழிபாடு செய்யும்போது அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அதனால் வந்து வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் ஏதாவது உங்களுக்கு வந்து சொந்த வீடு கனவு இருக்குது, மற்ற ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருக்குது, அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, அந்த இடத்துல வந்து பிரச்சனை இருக்குது, அது எல்லாம் சரியாகணும், நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கும் முருகனுடைய வழிபாடு சிறப்பாக இருக்கும். இல்லை நான் எனக்கு வந்து சொந்த வீடு கனவு வாங்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், இல்லை மற்ற ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குன்னா அந்த வேண்டுதலுக்கு முருகனை வழிபாடு செய்வதும் நிறைவேறும். நம்ம உண்மையான பக்தியோட அன்போட வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதல் வேகமாகவே நிறைவேறும். உடனே நம்ம வழிபாடு செஞ்ச உடனே நமக்கு நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அன்பும் பக்தியும் மட்டும் நீங்கள் காமித்தால் போதும். முருகனுக்கு வந்து தெரியும் நமக்கு எப்போது நிறைவேற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறது முருகனுக்கு தெரியும். அப்போது அவர் நிறைவேற்றி வைப்பார். ஆனால் ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்வேன், நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் 100% நிறைவேறும். ஒரு சில பேருக்கு சீக்கிரமாக நிறைவேறும், ஒரு சில பேருக்கு அதற்கான நேரம் வரும் வரை முருகர் காத்துட்ருப்பார், அவர் நிறைவேற்றி வைப்பார். அந்த நம்பிக்கையுடன் இருங்க, முருகன் கைவிடவே மாட்டார். நிறைய பேர் வந்து இந்த குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள்லாம் நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க, சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எப்போதுமே வந்து மனசை வந்து கவலைப்படாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும், அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து மற்றவர்களால் பேச்சுக்களால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த பேச்சுக்களை நீங்கள் காதில் வாங்கிக்காமல் முருகனை மட்டும் முழு மனதோட நம்பி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள், குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.